வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது புறத்தில் ஆரோக்கியம், அகத்தில் நிம்மதி. உடலில் நோய் வரும்பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை விட ஆரோக்கியம் கிடைச்சா போதும், எனக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம்னு நீங்கள் கதறுவீங்க. உங்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு பிரச்சனைனாலும் சரி, உங்களுக்கு உடலில் பிரச்சனை வந்தாலும் சரி. அதே மாதிரி புறத்தில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சம்திங் ஏதோ ஏதோ பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனை, எல்லா இடத்துலையும் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை வந்தால் என்ன செய்வீங்க? அப்பா காலனா காசுனா பரவாயில்லப்பா, நிம்மதி கிடைச்சா போதும்னு டீ புறமோட்டாக கூட ரெடியாக இருப்பீங்க. உண்மையா இல்லையா? இந்த நிம்மதி ஆரோக்கியத்தையும் தவிர மற்ற எதுவுமே பெருசு கிடையாது. ஆனால் இந்த நிம்மதி ஆரோக்கியமும் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்னா பற்று இல்லாமல் இருக்கணும். இருந்தீங்கன்னா உங்களோட பணமும் வரும், வசதியும் வரும், நிம்மதி ஆரோக்கியமும் சேர்ந்து வரும்.